மக்களே, நம்ம மால் ரோட்டில் இருக்கோம் இப்போ. ஸோ மால் ரோடை நம்ம பார்க்கலாம் வாங்க. மால் ரோட்டில் இந்த ஷாப்ஸ்லாம் இருக்குது. ஃபுல்லாகவே ஷாப்ஸ் தான் இந்த ரோட்டில். வின்டர் க்ளோத்ஸ் எல்லாமே கிடைக்குது இங்கே. ரொம்ப நல்லாயிருக்கு. காஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, நான் எதுவும் பர்ச்சேஸ் பண்ணலை. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மால் ரோட்டில் நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறத பார்த்துக்கலாம். ஃபுல்லாகவே வின்டர் க்ளோத்ஸ் தாங்க இருக்கீங்க. வின்டர் க்ளோத்ஸு, வின்டருக்கு யூஸ் பண்ணுற கேப்பு, ஷூஸு, ஷூஸ்லாம் சூப்பராக இருக்குது. ரைட் சைடு ஃப்ரூட் ஸ்டால்ஸ் எல்லாம் இருக்குங்க இங்கே மால் ரோட்டில். You can get fruits here. உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. எல்லா டைப் ஆஃப் ஃப்ரூட்ஸ் இருக்குது. அப்படியே கீழே வரைக்கும் போயிட்டு அப்படியே வருவோம். இது மார்க்கெட்டு, ஃப்ரூட் மார்க்கெட் ஃபுல்லாக மால் ரோட்டில் ஃபுல்லாக fruit market. Fruits and vegetables here. மிளகாலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது சிம்லாவில் இருக்கிற market, vegetables and fruit market.
आ जाना फिर आज खुलना है तो चार एक दिन का कोटा तो है आपके पास।
ஷிம்லாவில் உள்ள மார்க்கெட்.
மஷ்ரூம் இருக்குது. எல்லா காயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க இங்கே. எல்லா காய்கறியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நீட்டாக அடுக்கி வச்சுருக்காங்க. ப்ரக்கோலி பாருங்கள், தக்காளி பாருங்கள், ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஆப்பிள் பாருங்கள், ஆனால் பிக்காக இருக்குது. வந்து இங்கே உள்ள லோக்கல்ஸ் வாங்குறாங்க ஃபுல்லாக. ரொம்ப நல்லா இருக்குது. வெள்ளரிப்பழம் பாருங்கள், வாழைப்பழம்லாம் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
फिर गिनते हैं उसी का।
இது காஷ்மீரி ஸ்வீட்ஸு, எல்லா ஸ்வீட்ஸும் இருக்குது. ரசகுல்லா, காஜு கத்திரி, இது குலாப் ஜாமுன், எல்லா நட்ஸும் இருக்குங்க. Nut store.
हाँ जी sir,
What is the price of this?
thousand ninety five,
Can I get it lesser?
one thousand net price sir. Come sir, I'll show you.
But cost is high. Uh, this is Fusion uh, shop. நாங்கள் வந்து இங்கே வந்து அந்த ஜர்க்கின் வாங்கியிருக்கேங்க. நல்லா இருக்கா? ஸோ வின்டருக்கு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்ளைட் ட்ராவலுக்கு பெட்டராக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் பர்ச்சேஸ் this from here. எனக்கு பிடிச்சிருக்குங்க, கலரும் பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. பிரதர் வந்து இந்த ஷாப்பை வந்து இங்கே ஒரு மால் ரோட்டில் வச்சுருக்காங்க. ஃபியூசன் இந்த shop name. So will show. Okay, This is the shop shop name. இங்கே தான் அந்த இந்த ஸ்லீவ்லெஸ் ஸ்வெட்டர் வாங்கியிருக்கேன். ஸோ வாங்க போகலாம். Thank you. Mall ரோட்டில் இருக்குங்க. மால் ரோடு தான் ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். மால் ரோடோட வியூ பாருங்கள். ரெண்டு சைடும் வந்து ஷாப்ஸ் நிறைய இருக்குது. க்ளோத் பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. ஜர்க்கின்ஸு, ஸ்வெட்டர்ஸ் எல்லாம் இங்கே கிடைக்குது. கொஞ்சம் குவாலிட்டியாகவும் இருக்குங்க ஜர்க்கின் ஸ்வெட்டர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் மால் ரோடு எண்டுக்கு வந்துட்டோம். மேலே போகிறதுக்கு ஒரு ஸ்டெப்ஸு இது பாருங்க. ஸோ நாம் அப்படியே திரும்பி போயிட்டுருக்கோம்.
तो लोग तो बाजार में तो घूमेंगे ही।
மால் ரோட் ஃபுல்லாகவே வின்டர் வேறு, ஷூஸு, அப்புறம் இந்த நார்த் இந்தியன் ட்ரெஸ்ஸஸ் நிறையா இருக்குது. Jerkin we got it for six ஹண்ட்ரடுங்க. நல்லாயிருக்கு வின்டர் வேர். பாருங்க, மேலே மிஸ்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு. செம்மையாக மிஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்கு. நேற்று அந்த ரோப் காரில் தான் நம்ம போனோம் மேலே. உங்கள் இடம்லாம் இப்போ ஃபுல் ஆஃப் மிஸ்டாக இருக்குது. இருக்கு பாருங்க, ஹனுமன் டெம்பிள் போனோம். அந்த இடம் ஃபுல்லாகவே மிஸ்டாக தான் இருக்குது. இது வந்து காஷ்மீரி ஸ்வீட் பாருங்க. இங்கே பஞ்சாப், ஹிமாச்சல் எல்லா இடத்துலையுமே ஸ்வீட்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிட்றாங்க. டீ வந்து எதில் மேக் பண்ணுறாங்க பாருங்கள், ஸ்டீமரில் வாட்டர் கொதிச்சு ஸ்டீமர்லேருந்து மேக் பண்ணி கொடுக்குறாங்க டீயை.
டீ வந்து ஸ்டீமரில் ரெடி பண்ணி இதுதான் மெனு பேருங்க. ஷிம்லா வந்து தோசையும் சாம்பார் வடையும் சாப்பிட்டுட்டு இருக்கேங்க. இப்போ தோசை சாப்பிட்டுட்டோம். நம்ம சாம்பார் வடை ஆர்டர் பண்ணோம். இந்த சாம்பார் வடை தான். சட்னி கொடுத்துருக்காங்க சாம்பார் வடையில். சாம்பார் உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. இந்த ஷாப்பில் நம்ம Tamil Nadu டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ Tamil Nadu மக்கள் ஷிம்லா வந்தால் சாப்பாட்டுக்கு பிரச்சனையே இல்லை. இந்த ஹோட்டலில் எல்லாமே கிடைக்குது. இங்கே சவுத் இந்தியன், நார்த் இந்தியன் எல்லாம் இருக்குது. ஸோ நாம் இங்கே வந்து இங்கே வந்து சாப்பிட்லாம். அது வந்து சாம்பார் வடை சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன். மக்களே, நம்ம வந்து இப்போ டைம் வந்து மணி ரெண்டு நாற்பத்தி ஒன்று மிட் நைட்டு. சண்டிகர் ஏர்போர்ட்டில் உட்காந்துருக்கோம். ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டிக்கும் நம்ம ஃப்ளைட்டு. போர்டிங் பாஸ் வாங்கிட்டேன். ஸோ போர்டிங் பாஸ் வாங்கிட்டு இங்கே உட்காந்துருக்குறேன். பார்ப்போம், மூணு மணிக்கு சிக்கன் பேக்கேஜ் போட ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு போட்டுட்டு ஃபர்தராக நான். ஆஹா, அங்கே பாருங்கள் மக்களே, சன்ரைஸை செம்ம பியூட்டிஃபுல்லாக எல்லோயிஷாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஸ்கையு. அங்கே பாருங்கள் மக்களே, மும்பை சிட்டியை மேலேருந்து என்ன அழகாக இருக்குது பாருங்கள். பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லா பில்டிங்ஸும் பாருங்கள், எல்லாம் மல்டி ஸ்டோர் பில்டிங்கு. க்ளவுட்ஸ் வந்து இருக்குது. மழை வந்து பேஞ்சிட்டு இருக்கனால க்ளவுட்ஸோடு இருக்குது. பட் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ கீழே இறங்க போகிறோம். நல்லா நம்ம ஏர்போர்ட் நெருங்கிட்டோம், கீழே இறங்க போகிறோம். பட் இந்த க்ளவுட்ஸில் மும்பை சிட்டியை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மேலேருந்து மும்பையை பார்க்குறதே ஒரு அழகு தாங்க. இறங்க போகிறோம். இப்போ ஆல்மோஸ்ட் ஏர்போர்ட் நெருங்கிட்டோம். கீழே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டு இருக்கு ஃப்ளைட்டு. பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். கொச்ச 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 கொச்சன்னு எவ்வளோ பில்டிங்ஸு நீட்டாக அடுக்கி வச்சு வச்ச மாதிரி இருக்குது அழகாக பில்டிங்ஸ் எல்லாமே. அவ்வளோதான், இறங்க போகிறோம் இறங்க போகிறோம். கீழே ஆல்மோஸ்ட் இறங்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், ஒரு ரிவர் ஒன்று கிராஸ் ஆகுது நடுவில். அவ்வளோதான், வந்துட்டு ஏர்போர்ட் வந்துட்டோங்க. கீழே இறங்க போகிறோம் இறங்க போகிறோம் இறங்க போகிறோம். கீழே வந்துட்டு ஆல்மோஸ்ட் லேண்ட் ஆக போகிறோம். லேண்ட் ஆகிட்டோம். லேண்ட் ஆயாச்சு. ஃபுல்லாக பக்காவாக சேஃபாக லேண்ட் ஆகிட்டாருங்க நம்ம பைலட்டு. பியூட்டிஃபுல்லாக. அங்கே பாருங்கள் ஏர்போர்ட்டை எவ்வளோ ஃப்ளைட்ஸ் நிற்கிது பாருங்கள். ஃபுல்லாக மழைங்க, ஒரே தண்ணியாக இருக்குது பாருங்கள் ஏர்போர்ட் ஃபுல்லாக. எவ்வளோ மழை பெஞ்சிருக்கு பாருங்கள் இந்த இடத்துல. இப்போயும் மழை தூரிட்டு தான் இருக்குது வெளியில். ஃபுல்லாக ஃப்ளைட்ஸு பஸ்ஸஸ்லாம் நிற்கிது நம்மளை கூட்டு போகிறதுக்காக.
எவ்வளோ பெரிய ஏர்போர்ட் பாருங்கள், மும்பை ஏர்போர்ட்டு பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது. எவ்வளோ ஃப்ளைட்ஸ் நிற்கிது பாருங்கள். பாருங்கள், வரிசைக்கு நிற்கிது ஃப்ளைட்ஸ் எல்லாமே. ஆனால் என்ன, மழை பெஞ்சிட்ருக்கு இப்போ. ஃபுல்லாக ரன்வே ஃபுல்லாக ஒரே தண்ணியாக இருக்குது. பட் நம்மளை இறங்கி சேஃபாக கூப்பிட்டு போயிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபுல்லி க்ளவுட்ஸாக இருக்குது பாருங்கள். ஏர்போர்ட் ஃபுல்லாக க்ளவுட்ஸாக இருக்குது. ஆல்மோஸ்ட் இறங்கிட்டோம். இதான் நம்ம ஃப்ளைட்டோட இன்னர் வியூ. உள்ளே பாருங்கள் மக்களே. இதுதான் வந்து நம்ம திருச்சி போகிற ஃப்ளைட்டு, இண்டிகோ இண்டிகோ ஃப்ளைட்டு ரெடியாக நிற்கிது. நம்ம இதில் தான் போய் இப்போ ஏற போகிறோம். வாங்க உள்ளே ஏறிட்டு இப்போ பார்ப்போம் மக்களே. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம திருச்சி நெருங்கிட்டோம். மேலே பாருங்கள், ஸ்கை பாருங்கள், க்ளவுட்ஸோட எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது க்ளவுட்ஸுக்கு கீழே திருச்சி சிட்டி தெரியுது. பட் வாங்க இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் திருச்சி பக்கா கிளியராக தெரியும். பட் இப்போ க்ளவுட்ஸோடு இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், மேலேருந்து திருச்சியோட ஏரியல் வியூ நல்லா ஹைட்டில் இருக்கும். ஸோ திருச்சி சிட்டி வந்து ரொம்ப குட்டியாக தெரியுது. வீடுங்கள்லாம் குட்டி குட்டியாக இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கும் போது பார்க்கலாம். பட் ஓவராலாக ஹைட்லேருந்து பாருங்கள் எவ்வளோ எப்படி இருக்குன்னு. ஆல்மோஸ்ட் கீழே கொஞ்சம் இறங்கிட்டோம். ஃபுல்லாக பாருங்கள் அக்ரிகல்ச்சர் லேண்ட்ஸு, விவசாய நிலங்கள்லாம் இருக்குது. ஒரு ஆறு ஓடுது பாருங்கள், நம்மளோட காவிரி ஆறு ஃபுல்லாக கீழே இறங்கிட்டு இருக்கு. நடுவில் காவிரி ஆறு ஓடுது. ஆல்மோஸ்ட் இறங்கிட்டோம். அங்கே பாருங்கள் ஃபுல்லாக விவசாய நிலங்கள் தான். எல்லாம் தண்ணி தேக்கி வச்சுருக்காங்க ப நாற்று நடுறதுக்கு. ஃபுல்லாக அங்கே பாருங்கள் திருச்சியை திருச்சியை மேலேருந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க மேலேருந்து பார்க்குறதுக்கு. இந்த விவசாய நிலங்கள்லாம் பார்க்க ஃபுல்லாக தண்ணி தேக்கி வச்சுருக்குறாங்க. நாற்று நடுறதுக்காக ரெடியாக போட்டிருக்காங்க. ஏர்போர்ட் வந்துட்டோங்க. இறங்க போகிறோம் இறங்க போகிறோம் ஆல்மோஸ்ட் திருச்சி சிட்டி இறங்க போகிறோம். இதுதான் திருச்சி ஏர்போர்ட்டு. வந்துட்டோம். ஸோ இறங்க போகிறோம். ரன்வேல இறங்கிட்டோம் இறங்கிட்டோங்க. சூப்பராக இறக்குனாரு நம்ம பைலட்டு. நீட்டாக இறங்கிட்டோம். திருச்சி ஏர்போர்ட்டை உள்ளேருந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரன்வேல எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு பாருங்கள் ஃப்ளைட்டு. ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டோம். நம்மளோட நேஷ்னல் ஃப்ளாக் பாருங்கள் எப்படி பறந்துட்டுருக்குன்னு திருச்சி ஏர்போர்ட்டில். ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டோங்க. அவ்வளோதாங்க. சூப்பர். இதாங்க நம்ம திருச்சி ஏர்போர்ட்டை. நம்ம இறங்க வந்த ஃப்ளைட்டு இதாங்க. இறங்கி நாங்கள் பஸ்ஸில் போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்த ஃப்ளைட்டை பாருங்கள். இதான் இண்டிகோ ஃப்ளைட்டு நம்ம வந்தது. என்ன அழகாக இருக்குது பாருங்கள் நம்ம ஃப்ளைட்டு சூப்பராக. வாங்க ஏர்போர்ட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இதாங்க திருச்சி ஏர்போர்ட்டு. உள்ளே பாருங்கள் நம்ம ஸ்ரீரங்கம் கோபுரம் வச்சுருக்குறாங்க ஒரு மாடலு. அதே மாதிரி ஆர்ட் பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். தேரெல்லாம் பண்ணி திருச்சி ஏர்போர்ட் உள்ளே நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. திருச்சி ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ன அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஆர்ட் ஒர்க்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது.
அவ்வளோதான் மக்களே, நம்ம ஒரு எட்டு நாள் ஜேர்னியை முடிச்சுட்டு திருச்சி வந்துட்டோம்.
இதான்.
திருச்சி ஏர்போர்ட்லேருந்து இப்போ தான் போகிறோம். இப்போ ரைட் நோ மணி வந்து ஒன்று நாற்பத்தி ஒன்று. திருச்சியிலேருந்து இறங்கி ஏர்போர்ட்லேருந்து இறங்கி வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். ஸோ இதோட இந்த பிளாகை இந்த எட்டு நாள் ட்ரிப்பை முடிச்சாச்சு. நம்ம அடுத்த ட்ரிப்பை பற்றி அடுத்து யோசிப்போம்.